எல்லாருக்கும் வணக்கங்க. காலையில் ஆறு மணி. என்ன ஊர் தெரியுமா? அபிராமம். எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இவங்கள சொல்லிடுறேன். இவங்க டிரைவர்ஸு ராத்திரி பூரா வண்டி ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. பசிக்குது. அந்த பசி மட்டும் கிடையாது, இந்த ஊரில் தான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக நாலு தட்டு இலையெல்லாம் ரெடிங்க. என்ன வருது பாருங்களேன்.
பசானி சானி சரி சானி த ப மக ப மக மரே. பசானி சானி கரி சானி த ப மக ப மக மரே.
ஸ்பெஷல் பரோட்டாங்க. அப்படி பிச்சு போட்டு அப்படியே இந்த சுட சுட மட்டன் சால்னாவை அவங்க சாப்பிட்றப்ப அப்படியே நிறுத்துங்களேன். இந்த பக்கம் வாங்க. இவர் தாங்க ஓனர். இந்த பரோட்டா அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க.
இந்த நாட்டுக்கு போயிருக்குன்னு பெருமையா உங்களால சொல்ல முடியும்? ஆஸ்திரேலியா வரைக்கும் போயிருக்கு. ஆஸ்திரேலியா வரைக்கும் போயிருக்கு பரோட்டா. ஆஸ்திரேலியால என்னென்னமோ கண்டுபிடிச்சாங்க, ரோல்ஸ் ராய்ஸ் காரு என்னென்னமோ பட்டா பட்டனை தட்டா பறக்குது, பரோட்டா கிடைக்காது.
ஆஸ்திரேலியாவுக்கு போகுதான். அவ்வளோ சீக்கிரம் நம்ப முடியுமாங்க ஆஸ்திரேலியா போகுது அப்படின்னு சொன்னால்? நான் வந்து யூகேலேருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்படியே என்ன சொல்கிறாரு கேளுங்களேன்.
கண்ட்ரினா யூகேனா புரியுற மாதிரி சொல்லுங்க, எங்க ஆடியன்ஸ்க்கு எனக்குமே புரியல.
நான் யூகேண்ணா. ஆ, ஸ்காட்லாண்டு.
ஸ்காட்லாண்டு நல்லா இருக்குமே.
ஆ
அந்த எப்படி இந்த சினிமாலெல்லாம் ஹீரோயின்ஸ் டான்ஸ் ஆடுவாங்களே திடீர்னு, அந்த ஊர் சொல்லலாம்.
ஆ, கிட்டத்தட்ட அதே தான், அதே தான்.
அதே தான் ஸ்காட்லாந்து.
ம், நல்லா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா கிளைமேட்லாம்?
சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கும்.
சுவிட்சர்லாந்து மாதிரி.
ம்.
ஆ கரெக்டு. சரிண்ணா, எல்லாம் சரி. நம்ம ஓனர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், காஜா பரோட்டா ஓனர்கிட்ட. ஆஸ்திரேலியா வரைக்கும் நம்ம பரோட்டா போகுதுங்கிறாரு. நம்ப முடியல. நீங்கள் என்ன உண்மைதான் அது?
இல்லை, உண்மைதான், உண்மைதான் அது. உண்மைதான் அது.
எதை வச்சு நீங்கள் அதை உண்மைன்னு சொல்கிறீங்க?
எல்லாம் சொல்கிறாங்களே இங்கே வந்து.
ஆ அங்கே அங்கே வருது.
எல்லாம் சொல்கிறாங்க. எங்கள் அக்காவே இங்கே யூஎஸில் இருக்காங்க.
சரி, இங்கேருந்து அங்கே போவோம்.
வாங்கிட்டு போவாங்க இங்கேருந்து போகும்போது. ஆ, போவாங்க.
இந்த டேஸ்ட் வந்து அமெரிக்காவில் கொடுக்க முடியலங்கிறீங்க.
முடியாது அங்கே.
ஆ
அங்கே இருக்க பார்த்தீங்கன்னா, நான் இருக்க ஊரில் மலபார் பரோட்டா கிடைக்கும்.
ஆ ம ஓகே.
கேரளா ஸ்டைல் பரோட்டா. ஹார்டாக இருக்கும் அது.
ஓ, இந்த சாஃப்ட்வேர்ஸ் கிடைக்கவே கிடைக்காது.
சாஃப்ட் இருக்கு, இந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. டேஸ்ட் இருக்காது, அந்த டேஸ்ட் இருக்காது.
இந்த டேஸ்ட்டும் இருக்காது.
அண்ட் மோஸ்ட்லி கிடைக்கும் பார்த்தீங்கன்னா வீட் பரோட்டா கிடைக்கும் அங்கே.
சரி, ஆ ரப்பர் மாதிரி இருக்கும்.
இந்த டேஸ்ட் இருக்காது. ரப்பர் ரப்பர் மாதிரி இருக்கும்.
அப்படிதான் இந்த பரோட்டா ஃபீல் அங்கே கிடைக்கல.
ம், அப்படிதான் இருக்கும். கிடைக்காது.
எப்போ ஊருக்கு வந்தாலும் இங்கே வந்துடுவீங்க.
இங்கே இங்கே வந்துடும் கண்டிப்பாக.
இங்கே வந்து
நான் வந்து ரெண்டு நாள் இங்க ரெண்டு நாள் வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
ஆ ஓ ரெண்டு நாள்லேயே நாலு டைம் சாப்பிட்டீங்க.
நாலு டைம் சாப்பிட்ருக்கேன் இங்கே வந்து. ஆமாம்.
இன்னும் அந்த அப்படியே ஆசை தீரல. இப்போ அடுத்த இடம் வந்தாலும் சாப்பிடுவீங்க.
தெரியல, இதான் நைட் வரணுமே.
ஓ, நைட்டு வரணும். இது சூப்பராக இருக்குண்ணே.
ஆமாம்.
தேங்க்ஸ்ண்ணே.
தேங்க்ஸ்ண்ணா.
ஆமாங்க, ரெண்டு நாளில் நாலு தடவை சாப்பிட்டுட்டேன், ராத்திரிக்கும் வருவேன் அப்படிங்கிறாரு. இதை விட இந்த பரோட்டா, இந்த குருமாவை நான் வந்து இஞ்சி தூக்கலாக இருக்குது, பூண்டு வாசனை அப்படி இருக்குது, மசாலா அப்படின்லாம் சொன்னால் அது நல்லா இருக்கும். இது வந்து கேரண்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சீல் குத்தியாச்சுங்க. இனிமே இதை பற்றி பெருசாக நான் பேசணும்னு அவசியமே தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஊரில் இன்னும் நிறைய சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சேர்த்து நம்ம பார்ப்போம்.
இப்படி வாங்களேன், இந்த ரோடு தாங்க அப்படியே நம்மளை கூட்டிகிட்டு போய் அப்படி ரைட்டில் விட்டுருது காஜா ஹோட்டலுக்கு. அதையும் தாண்டி இப்படி வந்தீங்கன்னா அப்படி லெஃப்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குங்க. எவ்வளோ பெரிய ஸ்கூல் பாருங்கள். காம்பவுண்டெல்லாம் கிரவுண்டெல்லாம் பாருங்கள். இப்போல்லாம் ஸ்கூல்லலாம் நிறைய ஸ்கூலில் கிரவுண்டே காணும். அப்படியே இந்த பக்கம் வாங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஊர் மக்கள் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பர்மாவுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அப்போல்லாம் படிப்பு ஒன்றும் பெருசாக இல்லைல்ல. இந்த ராமநாதபுரம் அப்படியே சொல்லுவாங்களே, தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவேன், அப்படித்தாங்க இந்த டிஸ்ட்ரிக்கு. இவங்கெல்லாம் யோசித்து அன்றைக்கி அது ஐம்பது பேர் யோசிச்சிருக்கலாம், இல்லை நூறு பேர் யோசிச்சிருக்கலாம். பர்மாலேருந்து ஒரு ஃபண்டு ரெடி பண்ணி அபிராமத்தில் கூட இவங்க ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலாங்க. இல்லை இல்லை நம்ம பிள்ளைங்கெல்லாம் படித்து பெரிய ஆள் ஆகிடும், அப்போ சென்னையில் இருந்தால் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் ஒன்று சென்னையிலேயே ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இந்த ஸ்கூலை பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நூறு வருஷம் ஸ்கூலுங்க. இன்னைக்கு எல்லா சமூகத்தினரும் அருமையாக படித்து, அதுக்கு இந்த ரெண்டு பேர் தாங்க ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி. ஒருத்தர் கன்னடா, ஒருத்தர் யூகே. இவங்க என்ன சொல்கிறாங்க கேளுங்க.
இப்போ எந்த கண்ட்ரி நீங்க?
நான் கனடால இருக்கேன்.
கனடால இருக்கீங்க.
ஆமாம்.
என்னவா இருக்கீங்க?
நாங்கள் software engineer.
Software engineer. என்ன பரோட்டா கனடாவுக்கு போகுது, ஆஸ்திரேலியா போகுதுன்னு இந்த ஓனர் சொல்றாரு, அது எப்படின்னு நான் ஏத்துக்க முடியும்?
ம். ஃபாரின் கண்ட்ரிஸ் போகாம இருக்கும். ஏன்னா இங்கே இருக்க டேஸ்ட் வந்து மோஸ்ட்லி அங்கே வரதில்ல. அங்கே அங்கேயும்
அங்க இருக்கிற பரோட்டா எதுல செஞ்சது?
அங்கே மோஸ்ட்லி ஃப்ரோசன் புரோட்டாஸ் இருக்கும்.
அந்த
கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம புரோட்டாஸ் இங்கே இருக்க மாதிரி செய்கிறாங்க.
ஆ
பட் இங்கே இருக்க அந்த சாஃப்ட்னஸ்ஸு, அந்த டேஸ்ட் அங்கே கிடைக்கிறது இல்லை ஆக்சுவலாக.
அந்த ஃப்ரோசன் எனக்கு சரியா புரியுற மாதிரி சொல்லுங்க.
அங்கே மோஸ்ட்லி எங்கன்னா இங்கே பேக் பண்ணிடுவாங்க. பேக் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீசர்லேயே இருக்கும்.
ஓ
ஜஸ்ட் நீங்கள் எடுத்து ஒரு வாட்டி up up and down roast பண்ணிங்கன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
ஓ சரி,
இங்கே இருக்க மாதிரி லைவாக உங்களுக்கு அப்பயே பேட்டர் ரெடி பண்ணி உங்களுக்கு இது பண்ணி அந்த மாதிரி மோஸ்ட்லி இருக்காது.
இருக்காது. அதனால இந்த டேஸ்ட் அங்க கிடைக்கவே இல்லைங்கிறீங்க.
மோஸ்ட்லி அங்கே அங்கே மேகி நூடுல்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு ஆல்ரெடி ஃப்ரோசனாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஹீட் பண்ணி அப் அண்ட் டவுன் ஹீட் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான்.
சரி சரி. ஆனா இந்த டேஸ்ட் அங்க ஒன்றும் கிடைக்கலங்கிறீங்க.
ஆ, கிடைக்கல.
இப்ப நீங்க அந்த ஃபீல் உணர்றீங்க.
ஆமாம், அதனால தான் நாங்கள் எப்போவுமே எங்கள் நேட்டிவ் வரப்போலாம் மோஸ்ட்லி இங்கே வந்துட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறது.
அந்த பரோட்டா அந்த குருமாலாம் ஊத்தி சாப்பிட்டு பிச்சு போட்டாதான் திருப்தி, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
ரெண்டு பேருமே ஐடியில் இருக்காங்க. இந்த ஊர் ஒன்று ஒன்றுக்கு ரொம்ப ஃபேமஸ். என்ன அப்படின்னு சொன்னால் கைலிக்குங்க. சங்கு மார்க்கில் ஆரம்பித்து கிப்ஸு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னு ஏகப்பட்ட பிராண்டுக்கு இந்த ஊர்க்காரங்க தான் சொந்தக்காரங்க. இன்னைக்கு இவங்க தான் உலக அளவில் கைலியை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி பரோட்டாவுக்கு வந்துடுறேன். அப்படியே மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுருக்காங்கங்க. மாவெல்லாம் எல்லாம் பிராண்டட் தான். அப்படியே அந்த சட்டிக்குள்ளே போட்டு உப்பு, ஜீனி, பாலெல்லாம் அப்படியே ஊற்றி அப்படியே பிசைறாரு பாருங்க மனுஷன். அப்படியே பிசைஞ்சு அப்படியே புள்ளைய தூக்குற மாதிரி தூக்கிட்டு வந்து கல் மேலே வச்சு திருப்பி பிசைஞ்சு ரெண்டா அப்படியே உருட்டி அதை அப்படியே கத்தியை வச்சு வெட்டி அப்படியே பேடா போடுறாரு பாருங்க. இந்த பக்கம் இந்த தேய்ச்சிக்கிட்டே இருக்கார்ல இந்த மனுஷன் நாற்பது வருஷமாக பரோட்டா போடுறாராம். அப்படியே பரோட்டாலே அந்த மனுஷன் ஊறி போயிட்டாரு. பேடாவை போட்டு விசிறி கல்லில் தூக்கி பரோட்டாவை போட்டு மேலே எண்ணெயை எடுத்து ஊற்றி, இங்கே பாருங்க மந்த்ரா எண்ணெய். நான் திருப்பி திருப்பி கேட்டேன், கடல் எண்ணெய் கட்டுப்படி ஆகுதா அப்படின்னு. இல்லை சார், ஸ்பெஷல் பரோட்டா சார், எப்பயுமே நாங்கள் மந்த்ரா வந்ததுலேருந்து மந்த்ரா மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறோம். அப்படியே பார்த்தீங்களா கரண்டி மாதிரி கையை யூஸ் பண்ணுறாரு பாருங்க. அப்படியே ஊற்றி அப்படியே வலிக்கிறப்ப ஏ அப்பா கேட்டேன், மந்த்ராவுக்கும் மற்ற எண்ணெய்க்கும் என்ன வித்தியாசம்னு. மந்த்ராவில் போட்டிங்கன்னா சார் பரோட்டா பன் பரோட்டா மாதிரி அப்படியே உப்பி வரும் சார். அப்படியே அது பொரியுதுல்ல, அது மெரூன் கலரா ப்ரௌன் கலரா பவுன் கலரான்னு அப்படியே மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே எடுத்துங்க. எல்லாரும் நம்ம ஹாட் பேக்கில் தானே வைக்கிறோம், இவங்க அப்படியே ஓலப்பாயில் போட்டு ஆற வைக்கிறாங்க. கேட்டேன், இல்லைண்ணே அது வேர்த்து போயிடும், ஆற வச்சு சுட சுட மட்டன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கண்ணே, அதுதான் கரெக்ட் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியங்க. எங்கள் ஊர்லேருந்து நேட்டிவ்க்கு வந்தாலும் எங்கள் பரோட்டா வாங்கிட்டு போவாங்க சார். மெட்ராஸ்னா மட்டன் சால்னா கூட வாங்கிட்டு போய் ஹீட் பண்ணி சாப்பிடுவாங்க சார். எங்களை அடிச்சுக்கவே முடியாது சார். அதற்கு இந்த மந்திரா ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க குடும்பமாக உழைக்கிறாங்கங்க. இவர் தாங்க ஓனர், இவருடைய தம்பி தான். அப்படியே மட்டன் குருமா, அதை சால்னான்னு சொல்கிறாங்க அவங்க. சிக்கன் குருமாவும் வைக்கிறாங்க, மட்டன் சுக்காவும் இவங்க ரெடி பண்ணுறாங்க. இந்த அப்பப்போ ஹீட் பண்ணுறதே கிடையாதுங்க. அதை கூட நல்லா செமிக்கிறவிய ரொம்ப நேரம் வெந்திருக்குங்க. இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி ஆட்டத்துக்கெல்லாம் இவங்களுக்கு வரவே இல்லை. மூணு ஐட்டம் தான், பரோட்டா தான். சின்ன புள்ள வந்து கூட இங்கே சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு இவங்க பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. காலையிலேருந்தே ஒரு ஆறு மணிலேருந்து பார்சல் வாங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பாருங்கள் இந்த மனுஷனை, இல்லை இல்லை எனக்கு கேரி பேக்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து பாத்திரம் பை வரைக்கும் எடுத்துகிட்டு வராருங்க. இவர்கிட்டேருந்து நீங்களும் கற்றுங்க. எப்போ பரோட்டாவும் குருமாவும் எந்த ஊரில் வாங்கினாலும் உங்கள் வீட்டிலேருந்து வாளி எடுத்துகிட்டு போங்க. அன்னைக்கு யோசிச்சிருப்பாங்கல்ல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பெரியவங்கெல்லாம், நம்ம ஊர் பெரிய ஊராக வரணும், நம்ம ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு. அந்த கனவு இந்த ரெண்டு பேரையும் பார்த்தாலே நிறைவேறிட்டு அப்படின்னு சொல்லி என் மனசு சொல்லுதுங்க. இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை விட்டுட்டேன். இந்த ஊரில் பேரூராட்சி எலெக்ஷன் நடக்குதுல்ல, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு பீரியடு வந்து முஸ்லீம் இருப்பாங்களாம், அடுத்த பீரியடு வந்து ஹிந்து இருப்பாங்களாம். முஸ்லீம் இருக்கிறப்ப முஸ்லீமுக்குள்ளே போட்டி உண்டு, அதே மாதிரி ஹிந்து இருக்கிறப்ப அவங்களுக்குள்ள போட்டி உண்டே தவிர இவங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லைங்க. அப்படியே மனசால ரெண்டு பேரும் இவங்க ஜமாத்தில் பேசிக்கிறாங்க, இவங்க கூட்டம் போட்டு பேசிக்கிறாங்க. அப்படியே ஒத்துமையா சமீபத்தில் நான் பார்த்த ஊர்லேயே ரொம்ப உழைக்கிற, ரொம்ப ஒத்துமையாக இருக்கக்கூடிய, எல்லா சமூகத்தினரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய இந்த ஊரை நான் என்னன்னுங்க சொல்றது. அண்ணா பாட்டை போடுங்க அண்ணா.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. ஆ.
நிச்சயமாக இவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. நன்றிங்க.